நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. கந்திரிக்கு அந்த வசூல் கொடுத்துட்டு சோறு வாங்கி சாப்பிட்றத சாதாரணமாக நினைக்காதீங்க. இஸ்லாத்துக்கு நேர் எதிரான செயல் இது. என்ன காரணம்? அந்த சோத்துல என்ன இருக்குன்னு கேள்வி கேட்டீங்களா எனக்கு? அதுவும் எதுக்கு அசர்த்து ரூபா தாரம், சோறு போடாமல் இந்த ரூபாய் வேறு எதுக்கு பயன்படுத்தலை, ஏன் சோறு போடுதியா அப்படி கேட்டு பாருங்க. அவங்க சொல்லட்டும் காரணம் என்ன சொல்லுவாங்க? என்ன காரணம் இருக்குது அவங்களாட்ட சொல்ல? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்க இடத்துல நீங்கள் பணத்தை கொடுக்கலாமா? அந்த அந்த பொருளை வாங்கி சாப்பிடலாமா? எவ்வளோ பெரிய தவறு. அதான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம எதுவுமே இல்லை, நம்ம 100 ரூபா கொடுக்கல என்ன இருக்குது, வரி தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாதாரணமாக நினைக்கிறாங்க. நல்லா விளைக்கிடுங்க. அல்லாஹ் ஒரு தூர் சொல்கிறாங்க, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்பவர்கள் நேரடியாக நரகத்துக்கு போவாங்க, அல்லாஹ்விடத்தில் அது ஏற்புடையதெல்லாம் சொல்லிட்டாங்க. எடுத்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? மார்க்கத்தை உடைப்பதற்கு யார் முயற்சி செய்கின்றார்களோ, அப்போ அல்லாஹ்வோட தூதரை மார்க்கத்தை உடைப்பதுன்னா என்னன்னு கேட்டாங்க. மார்க்கத்தை எப்படி உடைக்க முடியும்னு கேட்டாங்க. மார்க்கத்தில் இல்லாத மார்க்கம் என்று செய்வது தான் மார்க்கத்தை உடைப்பது அப்படின்னாங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் மார்க்கத்தை உடைப்பதற்கு துணை நிற்கின்றார்களோ அவர்களும் மார்க்கத்தை உடைத்தவர்களே, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இவர்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கந்திரியில் உடன்பாடு இல்லை, சோறுக்கு மட்டும் ரூபா கொடுத்துட்டு சோத்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மார்க்கத்தை உடைக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? உதவி செய்திருக்கிறீர்கள். இதான் விஷயம். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதை இந்த ஜும்மா மேடையில் இதை கூட சொல்லலைன்னு சொன்னால் இதுதான் மார்க்கம். இதை கூட சொல்லலைன்னா இந்த மேடை எதுக்கு? நீங்கள் யாரும் வருத்தம் அடையிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதில் ஒரு சில பேருக்கு மருத்துவ முகம் சுருங்கும், கஷ்டப்படுவீங்க. உங்கள் கஷ்டம் இங்கே வந்து சரியாயிரும். அல்லாட்ட பாவம்னு கட்டுட்டேன்னா மறுமையில நின்று கஷ்டப்பட்டா அவங்கள யார் காப்பாற்றுவா? மறுமையிலவே நின்று கஷ்டப்பட்டா அவங்கள யார் காப்பாற்றுவா? அல்லாஹ் தவிர உங்களுக்கு உதவியாளர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டான் மறுமையில். அப்போ அல்லாஹ் நமக்கு உதவி செய்யணும், நரக நெருப்பு போகாமல் இருக்கணும்னா அல்லாஹ் சொன்னதை கேட்கணும்ல, அல்லாஹ் தூதர் சொன்னதை கேட்கணும்ல. நாங்கள் அதையெல்லாம் கேட்க மாட்டோம், மாற்று மத கலாச்சாரத்தையும் செய்வோம். ஆனால் மறுமையில் வந்து நாங்கள் சொர்க்கம் ஒன்று நின்னோம்னு சொன்னால் எப்படி கிடைக்கும்? சொர்க்கத்தை படைச்சவன் யார்? சொர்க்கத்துக்கு உரிமையாளன் யார்? சொர்க்கத்தில் நம்மளை நுழைய வைக்க போகிறது யார்? அல்லாஹ் தானே. அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள்களோ வேறு இறை தூதர்களோ உண்டோ? நாளைக்கு ஒவ்வொரு இறை தூதர்களும் வரிசையில் நிறுத்தப்பட போகிறாங்களே, அவங்க உம்மத்துக்கும் அவங்களோட சேர்ந்து விசாரணைக்கு நிற்க போகிறாங்களே. அத்தனை நபிமார்களும் அத்தனை ரசூல்மார்களும் அல்லாஹ் விசாரிப்பேங்கிறான். ஒவ்வொரு நபிமார்களையும் அவர்களுடைய கவுமுகளையும் அந்த சமுதாயத்தினர்களையும் நான் ஒவ்வொருத்தரையும் செய்ய விசாரித்து தான் உங்களை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அல்லாஹ்வின் தூதர்லேருந்து அவ்வளோ பேர் பயப்படுறாங்க. மறுமையில் என் நிலைமை என்னமாவோ பயப்படுறாங்க.
இப்ராஹிம் நபி பயப்படுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க, மறுமையில நிலைமை என்ன ஆகுமோன்னு. அப்போ அல்லாஹ் ஈசா நபியை தெளிவாக கேட்குறான், நிறுத்தி கேட்பான். குர்ஆன் வசனம் அல்லாஹ் ஒரு விளக்கமாக சொன்னாங்க, ஈசாவே நீங்கள் உங்களையும் உங்களோட தாயாரையும் வணங்க சொன்னீங்களா இந்த மக்கள்கிட்ட? எல்லா கிறிஸ்தவ நண்பர்களும் சகோதரர்களும் நிற்பாங்க, கேட்பான், இவங்களெல்லாம் உங்களையும் உங்கள் தாயாரையும் வணங்கிக்கிட்டு இருந்தாங்களே, வணங்க சொன்னீங்களா கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையை பாருங்க, எப்படி பதில் சொல்கிறாங்க பாருங்க அவங்க. இறைவா, உன் மனசில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, என் மனசுல உள்ளதெல்லாம் உனக்கு தெரியும். நான் வாழும் காலமெல்லாம் என்னையோ என் தாயாரையோ வணங்க சொல்லலை, இவர்களுக்கு எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி நீ மன்னிக்காத வர இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன், சஜால விழுந்துருவாங்க. நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா தானே எழுந்திருப்பேன்னு விழுவாங்க. யாருடைய நிலைமை? ஒரு இறை தூதரோட நிலைமை. பதறிப்பை விழுந்துருவாங்க சஜாவில். நீ மன்னிக்கலைன்னா நான் என்னுடைய நிலைமை ரொம்ப கஷ்டமாயிரும், நீ மன்னிக்கன்னு சொன்னா தானே எழுந்திருப்பேன், நான் என்ன பண்ணேன்னு உனக்கு நிச்சயமாக தெரியும். இந்த அநியாய நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. கந்திரிக்கை அந்த வசூல் கொடுத்துட்டு சோறு வாங்கி சாப்பிட்றத சாதாரணமாக நினைக்காதீங்க. இஸ்லாத்துக்கு நேர் எதிரான செயல் இது. என்ன காரணம்? அந்த சோத்துல என்ன இருக்குன்னு கேள்வி கேட்டீங்களா எனக்கு? அதுவும் எதுக்கு அசர்த்து ரூபா தாரம், சோறு போடாமல் இந்த ரூபாய் வேறு எதுக்கு பயன்படுத்தலை, ஏன் சோறு போடுதியா அப்படி கேட்டு பாருங்க. அவங்க சொல்லட்டும் காரணம் என்ன சொல்லுவாங்க? என்ன காரணம் இருக்குது அவங்களாட்ட சொல்ல? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்க இடத்துல நீங்கள் பணத்தை கொடுக்கலாமா? அந்த பொருளை வாங்கி சாப்பிடலாமா? எவ்வளோ பெரிய தவறு. அதான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம எதுவுமே இல்லை, நம்ம 100 ரூபா கொடுக்கல என்ன இருக்குது, வரி தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, சாதாரணமாக நினைக்கிறாங்க. நல்லா விளைக்கிடுங்க. அல்லாஹ் ஒரு தூர் சொல்கிறாங்க, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்பவர்கள் நேரடியாக நரகத்துக்கு போவாங்க, அல்லாஹ்விடத்தில் அது ஏற்புடையதெல்லாம் சொல்லிட்டாங்க. எடுத்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? மார்க்கத்தை உடைப்பதற்கு யார் முயற்சி செய்கின்றார்களோ, அப்போ அல்லாஹ்வோட தூதரை மார்க்கத்தை உடைப்பதுன்னா என்னன்னு கேட்டாங்க. மார்க்கத்தை எப்படி உடைக்க முடியும்னு கேட்டாங்க. மார்க்கத்தில் இல்லாத மார்க்கம் என்று செய்வது தான் மார்க்கத்தை உடைப்பது அப்படின்னாங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் மார்க்கத்தை உடைப்பதற்கு துணை நிற்கின்றார்களோ அவர்களும் மார்க்கத்தை உடைத்தவர்களே, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இவர்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கந்திரியில் உடன்பாடு இல்லை, சோறுக்கு மட்டும் ரூபா கொடுத்துட்டு சோத்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மார்க்கத்தை உடைக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? உதவி செய்திருக்கிறீர்கள். இதான் விஷயம். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் இந்த உலகத்திலேயே மிக கண்ணியமாக வாழக்கூடிய ஒரு மார்க்கத்தை நம்ம தந்திருக்கின்றான். ஆனால் இந்த உலகத்திலேயே இழிபிறவிகளாக இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறது. காரணம், அல்லாஹ் தந்த மார்க்கத்தை விட்டு அல்லாஹ் கூறுவது போல சைத்தானின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, முஸ்லாத்தை நீங்கள் என்ன செய்யணும், படிக்கணும். அப்போ நாங்கள் எங்களுக்கு இஸ்லாமே தெரியாதான்னு கேட்டால் சத்தமாக சொல்லலாம், மெதுவாக சொல்லலாம், தெரியாது. தெரிஞ்சிருந்தால் சமயத்தில் பிரச்சனைலாம் வரக்கூடாதானே. தெரியும் நமக்கு. அல்லானா யாருன்னு தெரியும், அல்லாவுடைய பண்புகள் சொல்லலாம் தெரியாது. அல்லானா யாருன்னு தெரியும், அல்லாவுடைய ஆற்றலை சொல்லுங்கன்னா தெரியாது. அப்போ எப்படி அல்லாவை தெரியும் சொல்லுது? மாற்று மத முஸ்லீம், மாற்று மத சகோதரர்கள் சொல்கிறாங்க முஸ்லீம்களுடைய சாமி அல்லான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அல்லாஹ் தெரியுது தானே? அந்த அளவுக்கு தான் நமக்கும் தெரியுது. ஒரு சில பேர்கள் விதிவிலக்கு, அல்லாஹ் அவங்களை அருள் செய்யட்டும், அப்படியே விட்டுறாதீங்க. நீங்கள் இஸ்லாத்தை முறையாக கல்வியாக நீங்கள் பயின்று குறைஞ்சபட்சம் உங்கள் குடும்பத்தையாவது நரக நெருப்பிலிருந்து காப்பதற்கான முழு முயற்சி செய்யுங்க. இப்படியே இருந்துட்டேன்னு சொன்னால் சேர்த்து வைத்த சொத்துக்கள் நம்ம குடும்பத்துக்கு விட்டுட்டு போகிறோமே, இது மறுமைனாலே நமக்கு பயன் தராது, பயன் தரவே தராது. ஞாபகம் வச்சுக்கோ. பிள்ளைகளுக்கு ஈமான சொல்லி கொடுத்து இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னால் மறுமையில் அவங்களுக்கு நமக்கு என்ன செய்வோம், அது நன்மையை தரும். இந்த இரண்டு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் இப்போ நல்ல சம்பாத்தியம் பண்ணி பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது அதோடு சேர்த்து என்ன கொடுக்கணும், இஸ்லாத்தையும் ஈமானுடைய பரிபூர்ண அறிவையும் அந்த மக்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க சிறப்பான முறையில் வாழ்வாங்க. அது இல்லைன்னு சொன்னால் நமக்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு தான் வீட்டில் ஆள் இருக்குது. ரேஷன் கார்டு தோறும் என்ன செய்தோம், பொதுக்கூட்டத்தில் தான் ஆள் உண்டு வரும். பொதுக்கூட்ட இடத்துக்கு பிறந்தவங்க நம்ம அல்ல. நீ சூழ்நிலை நம்மளை அப்படி கூட நிறுத்தியிருக்கு. ஆகையால் இனி வரும் காலங்களில் நாம் வந்து நல்ல விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது தான் என்னோட இந்த ஜும்மா உரையினுடைய முக்கியமான விஷயம். இப்போ இந்த தர்மம் கேட்டு வராங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சமீபத்தில் இதே ஊரை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகளும், வயசு பிள்ளைகளும் ஒரு வயசான அம்மாவும் வராங்க. வந்து இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், ஏதாவது உதவி செய்யுங்க. கல்யாணத்துக்கு என்னமோ உதவி இல்லை, மாப்பிள்ளைக்கு என்னென்னமெல்லாம் கொடுக்கணும், நீ வீடு கூட கையேந்தி எந்த காலத்தை கொடுக்க போகிற, ஒன்று செய், அந்த மாப்பிள்ளை கேன்சல் பண்ணு, அப்படியே உட்காருங்க, இன்னும் 3 நாளையில் உனக்கு நல்ல மாப்பிள்ளை, அவனே ஒன்றுக்கு என்ன செய்வான், தங்கத்தில் கழுத்தில் செயின் போடுவான், வீடு தருவான், இருக்கிறதுக்கு நல்ல கண்ணியமான வாழ்க்கையும் தருவான். ஓகேன்னு சொன்னால் நம்ம கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அரை கிலோமீட்டர் தாண்டிட்டாங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். வயசு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரா, வயசு 80 வயசு கிளவிய 4 நேரியில் 80 வயசு கிளவிய 19 வயசு பையன் என்ன செஞ்சிட்டான், ரேப் பண்ணிட்டான். 80 வயசு கிளவிய நீ 14 15 16 கூட்டிகிட்டு வர, இப்போ தான் வயசு வந்து பூ பெய்கிற பிள்ளைகள் கூட்டிகிட்டு வீடு வீடாக வார. இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன? உண்மையிலே நீ பெற்றிருந்தா, நீ ஒழுக்கமாக உண்மையிலே பெற்றிருந்தா உன் பிள்ளை நீ கண்ணியமாக வீட்டில் வச்சிருக்க வேண்டாமா, நீனா வரலாமே, பிள்ளையில ஏன் கூட்டிகிட்டு வந்து முகத்தை காட்டுறதை வீடு விடா, இந்த பிள்ளை கல்யாணம் வச்சிருக்க, இந்த பிள்ளை என்ன இது, என்ன இது?
அப்போ இதுதான் நம்ம இந்த சமுதாயம் கண்ட பலன். ஒன்று விளங்கிட்டாங்க, என்ன தெரியுமா? நம்ம போய் இப்படி கேட்டோம்னா தர்றாங்க. அதனால் எல்லாரும் இந்த பேட்டை இருக்கு இல்லையா, பேட்டையில் வந்து முனிசிபல் ஸ்டாப் இருக்குது. நான் டெய்லி காலையில் கரெக்டாக அங்கே நான் கிராஸ் பண்ணும்போது என்னோடய டைம் 5 5 5 கிராஸ் பண்ணுவேன். அப்போ ஒரு 20-30 பேர் ஆணு பெண்ணுமா எல்லோரும் கூட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. காலியாக எம்டியாக ஒரு பஸ் வரும், காலையில் வரும், கடையத்தில் ரிட்டர்ன் வரும். இங்கேருந்து கடையத்துக்கு ஒரு பஸ் போகும். அந்த பஸ்ஸு ஃபுல்லாக அவங்க ஏறிடுவாங்க. எல்லோரும் அவங்கவுங்க ஆஃபீஸுக்கு போகிறாங்க. எல்லாருமே அமெரிக்காவுக்காண்டி ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் போய் இறங்கி அந்த ஆஃபீஸ் இருக்கும். என்ன ஆஃபீஸு? பிச்சை எடுக்க ஆஃபீஸு. அங்கே இறங்கி பிச்சை எடுத்துட்டு ஆஃபீஸில் அவங்களுக்கு 3 மணிக்கு தொழில் முடிஞ்சிடும். நீங்கள் போங்கன்னு அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணிடுவான் ட்ரம்மு. உடனே அவங்க பஸ்ஸில் வரும்போது 500 முதல் 1000 1500 கலெக்ஷன் மாத வருமானம் பாருங்க. இங்கே இருக்க கடை ஓனர்களை தவிர வேலைக்கு இருக்கவங்களுக்காக உங்களுக்கு சம்பளம் அதிகபட்சம் எவ்வளோ இருக்குது? யாருக்கா 30,000 இருக்கா? 45,000 இருக்கா? பிச்சைக்காரி சம்பளம் கூட நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதுதான். காலையில் குறுப்பு கிளம்புது. நான் ஒரு நாள் நிறுத்தி சம்மந்தப்பட்டோட எல்லா டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு 5 நிமிஷம் லேட்டாக விட்டு கேட்டால் கையாலெல்லாம் கிடுக்கிடுன்னு ஆடிச்சு. சமுதாயம் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு ஃபோர்ஜரி. நல்லா நடப்பா. பஸ்ஸில் ஏறும்போது நானே முண்டி ஏறி இறக்குவா. பஸ்ஸுலேருந்து இறங்கும்போது முட்டுக்கால பிடிச்சி நடக்கா. எனக்கு எங்கே போய் சொல்ல இந்த சமுதாயத்தை? நான் கேட்குறேன், அவங்க செய்த தவறு தான். அவங்கள மட்டும் விட்டுட்டு இருக்க முடியாது தானே. இதுக்கு முதல் குற்றவாளி யார் தெரியுமா? இந்த வீணா போன ஜமாத், அந்தந்த ஜமாத். இந்த அம்மா இறந்தா எங்கே அடக்குவானோ, அந்த மையவாடியை யார் வச்சிருக்கானோ, அந்த மையவாடியை யார் உரிமையாளனோ, யார் பொறுப்பாளனோ, அந்த மடையன்தான், அந்த மடப்பையதான் இந்த அம்மாவுக்கு பொறுப்பு.